வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி தொடங்கி ஒரு நீண்ட சுழற்சியாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தெற்கே இனி வடக்கே முன்னேற முடியாமல் இனி தெற்கே முன்னேறி சென்று நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று முதல் இலங்கையில் தீவிர மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை ஒரு தீவிர மழைப்பொழிவை இலங்கை எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படும். அதே வேளையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு இப்போது மழைப்பொழிவை விட குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரும்பாலும் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் இருபது சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு. இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை மேற்கே முன்னேறி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், தலை தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைத்தாலும் இன்று அம்பாறை, அம்பாறைக்கு தெற்கு பகுதி மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பதுளை, அம்பாந்தோட்டை, ரத்னபுரி, மேலும் காலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இருபது சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, நுவரேலியா, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிக கனமழை என்பது பெரும்பாலும் கோட்டைக்கு தெற்கு பகுதி, அம்மன் அம்பாறைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், பதுளை சுற்று வட்டாரங்கள், அம்பாந்தோட்டை இந்த இடங்கள்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை டிசம்பர் பத்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. மிக கனமழை என்பது பெரும்பாலும் கோட்டை, காலி, அம்பாந்தோட்டை இந்த பகுதிகளில் நாளை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் அனைத்து மாகாணங்களுக்கும் மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, கண்டி, ரத்னபுரி, நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம், மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் திரிகோணமலை, தம்புளை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்பு. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது. நாளை டிசம்பர் பத்தாம் தேதி. டிசம்பர் பதினொன்றாம் தேதி நிகழ்வு சற்று தெற்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்கள் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் பன்னிரெண்டு மீண்டும் நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வரும் என்பதால் மீண்டும் த அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்பது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. டிசம்பர் பதிமூன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. கிழக்கு மாகாணங்களை விட மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள், அதுவும் தென்மேற்கு மாகாணங்களுக்கு மற்ற மாகாணங்களை விட தென்மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு. பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, இந்த ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை ஒப்பிடும்பொழுது இந்த மாகாணங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று கூடுதலான மழைப்பொழிவு. டிசம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து சற்று மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ராவில் இப்போது இருக்கும் நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும். அதே வழியில் அந்தமான் கடற்பகுதிக்கும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கை மிக நெருக்கமாக வரும்பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வரும். இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் பரவலான மழைப்பொழிவு. அந்த நிகழ்வு இப்போது கொடுக்கும் மழையை விட சற்று குறைவான மழையை கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் ஓரிரு இடங்கள் கனமழை, மிதமான முதல் சற்று கனமழை என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி வரை அந்த நிகழ்வால் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த நிகழ்வு இந்த நிகழ்வு ஏற்கனவே வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் கொடுத்து கொடுத்து விலகும் என்பதால் அந்த நிகழ்வு சிறு மழை கூட பெரிய வெள்ள பெரிய மழை போல உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நிகழ்வு குறைவான மழையை கொடுக்கும். டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து டிசம்பர் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி மழை தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. இருபதாம் தேதியிலிருந்து முற்றிலுமாக மழை விலகி மேலும் ஒரு நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு, தம்புளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழை டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். டிசம்பர் இன்று ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை ஒரு தீவிர மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்கும். அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. வரும் நிகழ்வுகள் அனைத்துமே காற்று சுழற்சி என்பதால் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். இருபத்தி மூன்றாம் தேதி சுமத்ராவிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து காற்றின் வேகம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.